வணக்கம். இன்று சில வினாவிடைகளை அறிந்து கொள்வோமா? மன்னர் சந்திரகுப்த மௌரியர் ஆண்ட காலப்பகுதி எது? கிமு 322. மகாத்மா காந்தி சம்பாரண் சத்தியாகிரகத்தை தொடங்கிய ஆண்டு எது? 1920. செய்து கற்றலை அடிப்படையாக கொண்ட கல்வி அடிப்படை கல்வி. வகுப்பறையில் பொருந்தாத நடத்தை எது? ஆசிரியரிடம் மரியாதையின்மை. சிறந்த முறையில் கற்றலுக்கு ஏற்றதாக உள்ளது எது? கேட்டல் மற்றும் உற்றுநோக்கல். கற்பித்தலுக்கு அதிகமாக ஏற்றத்தக்க எதிர்பார்ப்பை கொண்டது எது? தெளிவான இலக்குகள். திறமையான கற்பித்தலுக்கு எது முக்கிய காரணமாக அமைகிறது? பாடத்தில் ஆழ்ந்த அறிவு. தொலைதூர கல்வியில் மாணாக்கர் சேர்வதன் காரணம் என்ன? பணியாற்றிக் கொண்டே படிக்கலாம். முதல் நாள் வகுப்பிற்கு செல்லும் பொழுது மாணவர்களின் கவனத்தை ஈர்க்க என்ன செய்யலாம்? அன்றாட வேலைகளை சரிவர செய்ய வைக்கலாம். சிலர் வகுப்பிற்கு வெளியே, அதாவது உங்கள் மாணவர்களில் சிலர் வகுப்பிற்கு வெளியே இழிவான சொற்களை பயன்படுத்துவதை நீங்கள் காண்கிறீர்கள். அவர்களை திருத்துவதற்கான சரியான வழி எது? அம்மாணாக்கரிடையே தனியாக பேசுதல். வகுப்பில் ஒரு மாணவன் எப்பொழுதும் இடையில் கேள்வி கேட்கும் பழக்கம் உள்ளவன். அவனை நீங்கள் எவ்வாறு நடத்துவீர்கள்? வகுப்பு நேர முடிவில் அவனுக்கான வாய்ப்பை அளிக்கலாம். முன் தொடக்க கல்வி என்பது எது? 5 வயது வரை அளிக்கப்படும் கல்வி. ஆதார கல்வி முறையை வகுத்தவர் யார்? காந்திஜி. உலகில் அதிகமானோர் பேசும் மொழி எது? சீன மொழி. ஆசிரியரின் தலையாய கடமை என்பது எது? அவரது மாணவர்களுக்கே உரியது. ஆசிரியர் தமிழ் பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? தஞ்சாவூர். இந்தியாவில் எழுத்தறிவு வீதம் மிக அதிகமாக உள்ள மாநிலம் எது? கேரளா. தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள பல்கலைக்கழகங்கள் மொத்தம் எத்தனை? 15. நுண்ணறிவின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? ஆல்ஃபிரட் பினே. திட்டமிட்டு கற்பித்தல் என்பது என்ன? கற்பவர் கட்டுப்பாடுடைய கற்றல். உளவியல் என்பது கீழ்கண்ட ஒன்றின் அறிவியல். எது அது? நடத்தை. கற்பித்தலில் பயிற்சி உருவாக்குவது எது? மிக்க திறமை. தென் மாநிலங்களில் மைய பல்கலைக்கழகத்தின் அமைவிடம் எது? கொடைக்கானல். தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள அரசு கல்வியியல் கல்லூரிகள் மொத்தம் எத்தனை? 7. மனித நெறிகளையும் மனித வளர்ச்சியையும் கற்பிக்கும் இயல் எது? இயற்கை அறிவியல். கற்பித்தல் தொழிலை எவ்வாறு அழைத்தால் பொருத்தமானது என்பதனை பின்வருவனவற்றிலிருந்து தேர்ந்தெடுக. கற்பித்தல் தொழில் என்பது ஒரு உன்னத பணி. உன்னதமான நன்றி.